ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ kait coin staking பிளானில் இன்னையோட 513வது நாளாக எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வருது. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ 2 ரூபா 66 பைசா இருந்த kait காயினோட ப்ரைஸ் 2 ரூபா 68 பைசாவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு மெயின் காரணம் பார்த்திங்கன்னா, ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், நான் ஜாயின் பண்ணுறப்ப 1 ரூபா 66 இருந்துச்சு. இன்றைக்கி 2 ரூபா 68 பைசா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே தான் போகும். பட் ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக போனாலும் ஸோ போக போக வேகமாக போகும். ஏன்னா கம்யூனிட்டி மெம்பர்ஸ் உள்ளே அதிகமாக வர வர நிறைய பேர் காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணும்போதும் ட்ரேடிங் பண்ணும்போதும் ப்ராஜெக்டை யூஸ் பண்ணும்போதும் கம்யூனிட்டி மெம்பர்ஸ் அதிகமாக வந்தாங்கன்னா ஸோ இதனுடைய க்ரோத்துன்றது வேகமாக இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸை விட்டுறாதீங்க. ஸோ ஏன்னா நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இருக்குது காயின். ஸோ இந்த டைமில் விட்டுட்டிங்கன்னா நாளைக்கு 10 ரூபாய் 20 ரூபான்னு போகிறப்ப ஸோ நம்மளுக்கு அதிகமான அமௌண்ட்டு தேவைப்படும். ஸோ இந்த kait coin staking பிளானில் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் 3000 kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதேமாதிரி மினிமம் 500 kait coin உங்களுடைய ROS வாலெட்டில் வந்துச்சுன்னா மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஜனவரி 31ஆம் தேதி ஈவினிங் 6 PM நான் ஸ்டாக்கிங் பண்ண 3 years diamond regular plan வந்து கம்ப்ளீட் ஆகுது. 4% மந்த்லி ஸ்கீம் வந்து முடியுது. ஸோ அந்த பிளான் பிப்ரவரி 1க்கு அப்புறம் கிடையாது. அதே 4% உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் 3 இயர்ஸ் டைமண்ட் ஃபிக்ஸட் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். அது ஃபிக்ஸட் பிளான்றது என்னென்னா உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை ROS income வந்துடும். இயர்லி ஒன்ஸ் முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இதே 3 இயர்ஸ் டைமண்ட் பிளான் உங்களுக்கு இப்போவே தேவைன்னா இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே ஸ்டாக்கிங் பண்ணிக்கங்க. மீண்டும் சொல்கிறேன், இது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு டெய்லியும் வரணும். இப்போ நான் எனக்கு டெய்லி வர மாரி உங்களுக்கு தினமும் நைட்டு 12:15க்குலாம் உங்களுடைய வாலெட்டில் காயின், அதாவது நீங்கள் யாரையுமே ரெஃபர் பண்ணலனாலும் நீங்கள் எவ்வளோ காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்களோ ஓகேங்களா, அந்த காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் மந்த்லி 4%னா டிவைட் பை 30 நாள் போட்டிங்கன்னா 0.131% தினமும் உங்களுடைய வாலெட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த 4% ரெகுலர் பிளான் முடிய போகுது. ஸோ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதே டெய்லி ROS income தேவைன்னா 4%லேருந்து 3.5%ஆக மாறிடும். இதே 3 இயர்ஸ் டைமண்ட் ரெகுலர் பிளான் வந்து 3.5%ஆக மாறுது. ஓகேங்களா? உங்களுக்கு 4% தேவைன்னா ஃபிக்ஸட் பிளானுக்கு போயிடணும். ஓகே, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு கைராவோட இது வந்து direct staking plan, third party யாருமே குறுக்க கிடையாது. கம்பெனியோட டைரக்ட் ஸ்டாக்கிங் பிளான் இது. ஓகேங்களா? ஸோ ஒரு காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு காயின், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency, own crypto exchange வச்சுக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்டட் எக்ஸ்சேஞ்ச், FIU register crypto எக்ஸ்சேஞ்சான காயினேஷன் எக்ஸ்சேஞ்ச், இந்தமாரி வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஸோ ப்ராஜெக்ட் எல்லாமே லைவாக இருக்குது. ஸோ அதில் நான் வந்து 513 நாளைக்கு முன்னாடி ப்ராஜெக்டெல்லாம் பயன்படுத்தி பார்த்துட்டு தான் நான் வந்து உள்ளே வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய ப்ராஜெக்ட் பிக் now, solar என்எஃப்டின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே ஏன் சார் ஒன்று ஒன்றா புதுசாக அவங்க பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ராஜெக்டை பயன்படுத்துறதுக்கு எல்லாமே kait coin தான் தேவைப்படும். ஸோ அப்போ அந்த kait காயினோட யூசேஜ் இன்க்ரீஸ் பண்ணோம்னா டிமாண்டு க்ரியேட் ஆகும். டிமாண்டு க்ரியேட் ஆனால் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த kait coin staking பிளானில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் நான் கொடுத்துக்கிறேன். இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே யார் யாரெல்லாம் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ, நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டாக்கிங்க்கு எனக்கு கிடைக்கக்கூடிய டைரக்ட் ரெஃபரல் இன்கம் 8%, அதை அப்படியே உங்களுக்கு நான் தரேன். இதனால் உங்களுக்கு என்ன சார் பெனிஃபிட் கேட்டிங்கன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ஸ்டாக்கிங்க்கு உண்டான நீங்கள் செலவு பண்ண பணத்தில் ஒரு 8% நீங்கள் சேவ் பண்ணலாம். இது என்னுடைய தனிப்பட்ட ஆஃபர். இதையும் நீங்கள் பயன்படுத்திங்க. என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 9025465375. இதான் என்னுடைய WhatsApp நம்பரும். இந்த kait coin staking அக்கௌண்ட்டில் எப்படி சார் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டு, எப்படி KYC complete பண்ணுறது, காயினை எப்படி வாங்குறது, எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, எக்ஸ்சேஞ்சிலேருந்து ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது உட்பட அனைத்துமே Step 1 Step 2ன்னு சொல்லி கீழே வீடியோ லிங்க் கொடுத்துக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே பண்ணிக்கலாம். அதையும் தவிர்த்து உங்களுக்கு டவுட் இருக்குது, இல்லை சார் ஃபஸ்ட் டைம் நீங்களே எனக்கு காயின் வாங்கி கொடுத்துருங்க, நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன், அடுத்த முறை நீங்கள் நான் வந்து எக்ஸ்சேஞ்சில் வாங்கிக்கிறனாலும் அந்த சப்போர்ட்டும் நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்அப் பண்ணுற ஃபார்ம் வரும். அதில் உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password இருக்கும். அதில் caps letter, small letter, special character, நம்பர்லாம் வர மாதிரி பாஸ்வேர்டு போட்டுங்க. டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, மறந்துட போகிறீங்க. அப்புறம் நீங்கள் வாங்கணுன்னா திருப்பி நீங்கள் kait காயினை ஃபீஸாக பே பண்ணி தான் வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணிவிட்டு கீழே அந்த டிக் மார்க் இருக்கும், அதை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மெயில் ஐடிக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து செகண்ட் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போய்ட்டு kait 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 staking app நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து KYC complete பண்ணணும். இது எல்லாமே அந்த Step 1 Step 2 நான் சொல்லிக்கிறேன், அதை போய் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். எதுவுமே உங்களுக்கு இன்னும் புரியல தெரிலனா எனக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்னுடைய அந்த kait coin staking sign up refer லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% அனைத்து வித சப்போர்ட்டும் உங்களுக்கும் உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கு மேலேயும் ஒரு ஜென்யூனான கிரிப்டோவில் ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா 3 to 4.5% வரைக்கும் நம்மளுக்கு வந்து மந்த்லி இன்கம் கிடைக்குது. அதுவும் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், அதுவும் ஒரு Tamil Nadu based crypto staking platform. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய ஸ்டாக்கிங் இன்கம் டெய்லி ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் எதுவுமே 6 மாதம் ஒரு 10 மாதத்துக்கு மேலே இருக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து மாதம் 10%, 20%, 30% கொடுக்குறாங்க. வெறும் அந்த ஸ்டாக்கிங்கை மட்டுமே, அந்த ப்ராஃபிட் டெய்லி ப்ராஃபிட்டை மட்டுமே நம்பி அவங்க ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. நாம் வந்து அப்படி கிடையாது. ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி தான் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மே. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ப்ராஜெக்ட்டு தான். ஏன்னா ப்ராஜெக்டே இல்லாத பிளாட்ஃபார்ம் தான் நிறைய கொடுப்பாங்க. நம்மளுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது, இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுதுன்றதால நம்மளுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. பட் ஆனால் லாங் டேர்மாக கொடுப்பாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டுமே 513 நாள் கிட்டத்தட்ட கண்டினியூஸாக கொடுத்துங்கிறாங்க, இன்க்ளூட் சாட்டர்டே சண்டே உட்பட. அதுக்கு முன்னாடி கொடுத்துங்கிறாங்க. ஸோ இத்தனை நாள் நீங்கள் ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? ஸோ அந்தமாரி எந்த ஒரு பிளாட்ஃபார்ம் ப்ராஜெக்டோட லைவாக ப்ராஜெக்ட் இருக்குது, அதாவது லைவாக ப்ராஜெக்ட் ரன் ஆகிருக்கு, ரன் ஆகின்னு இந்த ஸ்டாக்கிங் இன்கமும் கொடுக்குற ஒரு பிளாட்ஃபார்ம் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம், வாய்ப்பே இல்லை. ஸோ அதுதான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், லைவாக ப்ராஜெக்ட் இருக்கும்போது ஸ்டாக்கிங் இன்கமும் கொடுக்குற ஒரு பிளாட்ஃபார்ம்னால் அது கைராவோட kait coin staking platform தான். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் எந்த டவுட் சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9025465375. இதுதான் என்னுடைய WhatsApp நம்பர். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு கிடைச்ச இந்த 226 kait காயினோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2 ரூபா 68 பைசா போட்டிங்கன்னா 605 ரூபா. இது நான் ஸ்டாக்கிங் பண்ண 1.75 கிட்டத்தட்ட 1,72,914 காயினுக்கு உண்டான per day staking income 0.131%. நானும் இந்த 3 இயர்ஸ் டைமண்ட் ரெகுலர் பிளானை தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த பிளான் தான் இந்த மாதம் 31ஆம் தேதியோட முடியுது. பயன்படுத்திக்கங்க. என்னுடைய தனிப்பட்ட 8% ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, thank you.